மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து வைட்டமின் குறைபாடு, அதோட அறிகுறிகள் பிளஸ் நோய்கள், அதோட வகைகளை வந்து பார்க்க போறோம். ஷார்ட்கட்டா பாத்துடலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்கள். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? ADEK அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. அப்படின்னா கொழுப்பை அடக்கணும் அடக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ADEK. அப்படி இல்ல அப்படின்னா இப்படியும் ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்க. இங்க பாருங்க, இப்போ ABCDE வரிசையா வந்துருச்சா? EK கடைசியா கே வரும். அப்ப நடுவுல இருக்க BC இது ரெண்டும் நீர்ல கரையிற வைட்டமின்கள். ADEK இது கொழுப்புல கரையிற வைட்டமின். இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ இதை பாருங்களேன், ஃபர்ஸ்ட் இதோட கெமிக்கல் நேமை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஏக்கு வந்து ரெட்டினால், பிக்கு கால்சிஃபெரால், இக்கு டோகோஃபெரால், கேக்கு குவினோன். இப்போ ஏ அப்படின்றது வைட்டமின் ஏன்றது நம்மளுக்கு மாலைக்கண் நோய், அதோட குறைபாடு. அப்ப கண்ணுல தானப்பா ரெட்டினா இருக்கும், ரெட்டினான்றது கண்ணுல தான் இருக்கும். அப்போ வைட்டமின் ஏவோட கெமிக்கல் நேம் வந்து ரெட்டினால், சரியா? அப்ப வைட்டமின் டி, டிக்கு முன்னாடி எழுத்து என்னப்பா? சி. அப்ப கால்சிஃபெரால் அப்படின்னு வரும், சில ஆரம்பிக்கும். அடுத்து வைட்டமின் இ, இக்கு முன்னாடி எழுத்து என்னது? டி. அப்ப டோகோஃபெரால் அப்படி வரும், சரியா? அடுத்து வைட்டமின் கே, கேன்றது குவினோன் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. கே மாதிரியே வரும், குவினோன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, வைட்டமின் ஏவோட குறைபாடு மாலை கண் நோய். நம்ம வைட்டமின் ஏ அப்படின்னாவே ஃபர்ஸ்ட் கண்ணு தான் பாதிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. இன்னொன்னு சீரப் தீல்மியா, தோல் நோயும் இதுக்கு தான் வரும், சரியா? சீரப் தோல்மியா, சீரப் தால்மியா, நிக்டோலோபியா. இப்ப இந்த தால் அப்படின்றது தோலுன்னு வந்துச்சா, அப்ப சீரப் தோல்மியா அப்படின்ற மாதிரி நீங்க படிக்கும் போதே ஞாபகம் வச்சுக்கோங்க. சீரப் தால்மியாவை வைட்டமின் ஏ குறைபாடு. அடுத்து வைட்டமின் டி, டி ரிக்கட்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. வைட்டமின் டி ரிக்கட்ஸ் அப்படின்னா குழந்தைகள் கிட்ட காணப்படுறது. அடுத்து பாருங்க, வைட்டமின் இ, ஈயோட குறைபாடு என்ன அப்படின்னா மலட்டுத்தன்மை. இப்போ மலட்டுத்தன்மை வந்துச்சு அப்படின்னா வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட உண்டாகல அப்படின்ற மாதிரி பேசுவாங்கல்ல. சோ அது வந்து வைட்டமின் இ, அதாவது ஈ புழு பூச்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இ அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈ புழு பூச்சி. அப்ப வைட்டமின் இ அப்படின்றது மலட்டுத்தன்மை, அதான் ஷார்ட்கட்டு. அடுத்து வைட்டமின் கே குறைபாடு என்ன அப்படின்னா ரத்தம் உறைதல். கடைசியா ரத்தம் உறையாம நின்றோம். அப்ப வைட்டமின் கே குறைபாடு ரத்தம் உறைதல், சரியா? இப்போ நீரில் கரையும் வைட்டமின்கள், அதோட கெமிக்கல் நேம் பிளஸ் அதோட நோய்கள் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா B1, B2, B3, B6, B12. இதை ஃபர்ஸ்ட் மனப்பாடம் பண்ணிருங்க, ஈஸி தான். B1, B2, B3, B6, B12. இதுக்கு அதுக்கடுத்து வைட்டமின் சி, சரியா? BC, ஓகேவா? இது வந்து நீர்ல கரைகிறது. இதுக்கு ஷார்ட்கட் என்ன அப்படின்னா TR TR national permit லாரியில ஏறி சிங்கப்பூர் போயிட்டாரு, அதுதான் ஷார்ட்கட். சரியாப்பா? TR national permit லாரியில ஏறி சிங்கப்பூர் போயிட்டாரு. அப்ப TR, அப்ப டி அப்படின்னா அதோட கெமிக்கல் நேம் தைமின். டி அப்படின்னா தைமின். ஆர் அப்படின்றது என்னன்னா ரிபோஃப்ளோவின். சரியாப்பா? ஆர்ன்றது ரிபோஃப்ளோவின், TR. அடுத்து நேஷனல் பெர்மிட் லாரியா NP அப்படின்னு வரும். அப்ப என் அப்படின்றது நியாசின், பி அப்படின்றது பைரிடாக்சின். அப்ப B3க்கான கெமிக்கல் ஃபார்முலா நியாசின், B6க்கு வந்து பைரிடாக்சின். அடுத்து B12 ஏறி எங்க சிங்கப்பூர் போயிட்டாரு, எஸ் எஸ் வந்துருச்சா? அப்ப கடைசியா இருக்கிறது சைனோகோபாலமைன். சரியாப்பா? அப்ப இதை வருஷப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. TR national permit லாரியில ஏறி சிங்கப்பூர் போயிட்டாரு. அப்ப T thiamine, R riboflavin, N niacin, P pyridoxine, S cyanocobalamin. Vitamin C ascorbic அமிலம், CS அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. CS ascorbic அமிலம். இப்போ அதோட குறைபாடுகள் என்னென்ன அப்படின்னு பாருங்க. வைட்டமின் B1 beriberi. இப்போ B1 தானே ஃபர்ஸ்ட், அப்ப 2 B வரும்பா, பெரி பெரி அப்படின்னு சொல்லி 2 B வரும். அடுத்து ரிபோஃப்ளோவின், இதோட குறைபாட்டு நோய் B2ன்றது நம்ம ரிபோஃப்ளோவின் ஞாபகம் வந்துருமா? அப்ப எரிபோஃப்ளோவினேஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியாப்பா? ரிபோஃப்ளோவின் அப்படின்றது எரிபோஃப்ளோவினேஸ். அடுத்து B3 pellagra. சரியா? அல்லேகிரா பாட்டை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணாவது, சரியா? மூணாவது என்னப்பா? அல்லேகிரா பாட்டு, பெல்லேகிரா. சரியா? பெல்லாகிரா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அடுத்து B6 pyridoxine dermatitis. நம்மளுக்கு கேட்கறது என்ன அப்படின்னா B1 B12 தான் அடிக்கடி கேட்கறாங்க. அப்ப B12 அப்படின்றது சைனோகோபால் அமைன் அப்படின்னா உயிரை போக்கும் ரத்த சோகை. சரியாப்பா? உயிரை போக்கும் ரத்த சோகை. அப்ப இங்க பாருங்களேன், சைனைடு சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரத்தம் எல்லாம் உறைஞ்சு போகும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிரை போக்கும் ரத்த சோகை என்னப்பா? B12 cyanocobalamin. அடுத்து வைட்டமின் சி அஸ்கார்பிக் அமிலம், ஸ்கர்வி. ஸ்கர்வி தான் அஸ்கார்பிக் அமிலம், ஈறுகள் வீக்கம் அடைந்து ரத்தம் அடிதல். என்னப்பா? Vitamin C scurvy. சரியா? இதை ஷார்ட்கட்டா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, நம்ம பார்க்க போறது சத்து குறைபாடுனால வர்றது. சரியா? ரைட், பாருங்க. இப்போ கால்சியம். சரியாப்பா? கால்சியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு எலும்பு வளர்ச்சி குன்றுதல், மிக குறைவான எலும்பு சட்டக வளர்ச்சி, எலும்பு துகள் நோய். அப்ப எலும்புன்னு வந்துட்டாவே நம்மளுக்கு என்னன்னா கால்சியம் தான். சரியாப்பா? எலும்பு குறைபாடு இருந்துச்சுனாவே என்னது? கால்சியம் தான். பால், பீன்ஸ், முட்டைக்கோசு இதுல எல்லாம் இருக்கும். அப்ப எலும்பு குறைபாடு, அதாவது எலும்பு வளர்ச்சி குன்றுதல்னு வந்துட்டாவே உங்களுக்கு கால்சியம் தான் ஞாபகத்துக்கு வரணும். அடுத்து பாருங்க, சோடியம் அமிலக்கார சமநிலையை சீராக வைத்தல். இதுல பாருங்க, தசைப்பிடிப்பு, நரம்பு தூண்டல்கள் கடத்த இயலாமை. சரியா? ரெண்டு இது இருக்குப்பா, சோடியம் பொட்டாசியம் சேர்த்தாப்புல ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டுலயுமே சேமா வர்றது எது அப்படின்னா நரம்பு தூண்டல்கள் கடத்த இயலாமை. எது? சோடியத்துக்கும் பொட்டாசியத்துக்கும். அதுக்கடுத்து தசை பிடிப்புன்னு வந்துச்சுன்னா அது சோடியம்.
தசை சோர்வுன்னு வந்துச்சுன்னா பொட்டாசியம். அவ்வளவுதான், முடிஞ்சு. சரியா? இப்ப கால்சியம்னா எலும்பு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க. அடுத்து சோடியம் பொட்டாசியம் ரெண்டே ரெண்டு தான். ரெண்டுக்குமே சேமா ஒன்னா வர்றது என்னன்னா நரம்பு தூண்டல்களை கடத்த இயலாதது. பொட்டாசியம் அதாவது சோடியத்துக்கு வந்து தசை பிடிப்பு. சரியாப்பா? சோடியம் அப்படின்னா என்னன்னா தசை பிடிப்பு, பொட்டாசியம் அப்படின்னா தசை சோர்வு. இது ரெண்டு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. சரியா? அதாவது சோறுன்னு வருதா, அப்ப தசை சோர்வு, பட்டாணி குழம்பு பொட்டாசியம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சோறு பட்டாணி குழம்புப்பா, இதான் ஷார்ட்கட். சரியா? இன்னொன்னு மிச்சம் இருக்கிறது சோடியம். சரியா? சோடியத்துக்கு தசை பிடிப்பு. நீங்க சோறுன்னு வந்துருச்சு, தசை சோறுன்னு வந்துச்சுன்னா பட்டாணி குழம்பு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இரும்புனாவே ரத்த சோகைதான்ப்பா. சரியா? இரும்பு அப்படின்னா ரத்த சோகை. அயோடின் அப்படின்றது முன்கழுத்து கழலை காய்டர். சரியா? அப்போ இரும்புக்கு குறைபாடு, இரும்பு சத்து குறைபாடு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ரத்த சோகை இருக்கும். அயோடின் குறைபாடு எதுக்கு இருக்கும் அப்படின்னா முன்கழுத்து கழலைக்கு அயோடின் குறைபாடு இருக்கும். அடுத்தது பாருங்க, வைரஸால் ஏற்படுத்தும் காற்று வெளி நோய்கள், அடுத்து பாக்டீரியாவால் ஏற்படுத்தும் காற்று வெளி நோய்கள். இது ரெண்டு மட்டும் பாருங்களேன், ரொம்ப ரொம்ப ஈஸி இதை மனப்பாடம் பண்றது. அதாவது இந்த நோய் காரணி பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு நோய் காரணி இது ரெண்டு தான்ப்பா கேக்குறாங்க. சரியா? நோயும் நோய் காரணியும் தான் நம்மளுக்கு கேக்குறாங்க. இது அப்படியே மனப்பாடம் பண்ணிடலாம். அப்ப பாருங்க, சாதாரண சளி ஃபர்ஸ்ட் ரைனோ வைரஸ் பா. அப்போ ரெயின்ல நனைஞ்சா நம்மளுக்கு சாதாரணமாவே சளி பிடிச்சுக்கிறோம். சரியா? அப்ப ரெயின் மழையில நனைஞ்சா, ரெயின்ல நனைஞ்சா சாதாரணமாவே சளி பிடிச்சுக்கிறோம். ரெய்னோ வைரஸ் சாதாரண சளி. அடுத்து இன்ஃபுளுயன்சா மைக்சோ வைரஸ். இந்த இன்ஃபுளுயன்சர்லாம் இருப்பாங்களப்பா, இதை வாங்குங்க அதை வாங்குங்கன்னு சொல்லி நிறைய மண்டையை கழுவுவாங்கல்ல, அவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மைக்சோ வைரஸ், மைக்ல தான் பேசுவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்ஃபுளுயன்சர் எல்லாருமே சும்மா பேச முடியாது, சும்மா பேசினா பொருள் விற்குமா? மைக்ல பேசினா தான் விற்கும். அப்ப இன்ஃபுளுயன்சா மைக்சோ வைரஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தட்டம்மை ரூபெல்லா வைரஸ். இங்க பாருங்க, ரெண்டு அம்மை வருப்பா, தட்டம்மை ஒண்ணு சின்னம்மை ஒண்ணு, இது ரெண்டையும் குழப்பிடக்கூடாது. தட்டம்மை அப்படின்றது ரூபெல்லா வைரஸ், அதாவது தட்டை வச்சு ரூம்குள்ள போய் உட்காந்து சாப்பிட்டுக்கிற வேண்டிதான். தட்டம்மை அப்படின்னா ரூபெல்லா வைரஸ். சின்னம்மைனா வாரிசெல்லா சோஸ்டர் வைரஸ். அப்போ அந்த மணல் வாரி, அதாவது மணல் வாரின்னு சொல்லுவாங்கல்ல, சின்னம்மை, சின்ன சின்ன அம்மையா வந்தா மணல் வாரின்னு சொல்லுவோம். அப்ப சின்னம்மை அப்படின்றது சின்ன சின்னதா மணல் மாதிரி இருக்கும். அப்ப வாரிசெல்லா சோஸ்டர், மணல் வாரின்னு சொல்லுவாங்கல்ல, வாரிசெல்லா சோஸ்டர். தட்டம்மை தட்டை எடுத்து ரூம்குள்ள போய் உட்காந்து சாப்பிட்டுக்கிற வேண்டியதான் ரூபல்லா வைரஸ். அடுத்து பாருங்க, பொண்ணுக்கு வீங்கி அப்படின்னா மம்சுபா. சரியா? பொண்ணுக்கு வீங்கி மம்ஸ், அது வந்து என்னன்னா மைக்ரோ வைரஸ் பரோட்டிட்டிஸ். நீங்க இந்த பரோட்டிட்டிஸ் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பொண்ணுக்கு வீங்கி என்ன அப்படின்னா பரோட்டா வந்து என்ன ஐட்டம்லப்பா, அப்ப அது சாப்பிட்டோம்னா முகத்துல பருவா வரும் பிள்ளைகளுக்கு. சரியா? அப்ப பரோட்டிட்டிஸ், இந்த மைக்சோ வைரஸை கூட விட்டுருங்க, ஏன்னா ரெண்டு இதுக்கு மைக்சோ வைரஸ் வரும். வெறும் மைக்சோ வைரஸ் வந்துச்சுன்னா இன்ஃபுளுயன்சா, அதே ஷார்ட்கட்டுங்க வைக்க கூடாது, கன்ஃபியூஸ் ஆயிரும். அப்ப பரோட்டிட்டிஸ ஞாபகம் வச்சுக்கோங்க. பரோட்டா சாப்பிட்டா அங்கங்க வீங்கி பருப்பருவா வரும் முகத்துல, ஏன்னா என்ன ஐட்டம். அப்ப பரோட்டிட்டிஸ்னா பொண்ணுக்கு வீங்கி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளவுதான். சரியா? அப்ப சரியா போச்சா? இப்ப இன்னொரு தடவை ரிவிஷன் மாதிரி பார்த்துட்டோம்னா உங்களுக்கு ஈஸியா மைண்ட்ல வந்துடும். ஃபர்ஸ்ட் என்னது? இன்ஃபுளுயன்சா.
அதாவது ரைனோ வைரஸ், ரெயின்ல நனைஞ்சா சாதாரணமாவே சளி பிடிச்சிருக்கும், சாதாரண சளி. மைக்சோ வைரஸ் இன்ஃபுளுன்சா, இன்ஃபுளுசர் வந்து மைக்ல தான் பேசுவாங்க, அப்ப இன்ஃபுளுன்சா. அடுத்து தட்டம்மை, தட்டம்மை வந்து ரூபெல்லா வைரஸ், தட்டை எடுத்து ரூம்குள்ள உட்காந்து சாப்பிடணும். சின்னம்மை வந்து மணல் வாரி, அப்ப வாரிசெல்லா சோஸ்டர். அடுத்து மைக்சோ வைரஸ் பரோட்டிட்டிஸ், பரோட்டா சாப்பிட்டா முகத்துல அங்கங்க பருப்பருவா வந்து வீங்கிரும், அப்ப பொண்ணுக்கு வீங்கியதுன்னா பரோட்டிட்டிஸ். சரியா? இதுல அடுத்தது நம்ம பார்க்க போறது இந்த பாக்டீரியாவால் ஏற்படுத்தும் காற்று வழி நோய்கள். இந்த காற்று வழி நோய்கள்ல இதுல வந்து அதாவது வைரஸ்கள்ல நம்மளுக்கு பாதிக்கப்பட்ட உறுப்புகள் மேக்சிமம் அவங்க கேட்கறது இல்லை, ஏன்னா எல்லாமே சுவாச குழாய் சுவாச குழாய்ன்னு தான் வரும். ஆனா நம்மளுக்கு இது முக்கியம். இதுல வந்துட்டு ரெண்டு இது முக்கியம், பாக்டீரியாவால் ஏற்படுத்தப்படும் காற்று வழி நோய்கள்ல ரெண்டு இது முக்கியம். என்ன அப்படின்னா அதாவது நோய், நோய்க்காரணி, பாதிக்கப்படும் உறுப்புகள். சரியா? இப்ப இது பாருங்க. ஃபர்ஸ்ட் என்னப்பா, காச நோய். காச நோய்னாவே நம்மளுக்கு டிபி தான், மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தொண்டை அழற்சி நோய், கோர்னி பாக்டீரியம் டிப்தீரியே. சரியாப்பா? இப்ப தண்ணியை டிப் பண்ணி குடிச்சோம் அப்படின்னா தொண்டையில இறங்கும்ல, தண்ணியை மோந்து டிப் பண்ணி குடிக்கிறது, மோந்து குடிச்சோம் அப்படின்னா தொண்டையில இறங்கும் தண்ணி, அப்ப தொண்டை அழற்சி நோய், கோர்னி பாக்டீரியம் டிப்தீரியே. அடுத்து பாருங்க, கக்குவான் இருமல் பா, போர்டெல்லா பெர்டூசிஸ் அப்படின்னா கக்குவான் இருமல் என்னன்னா போர்ட்டுக்கு இப்போ எங்கேயாச்சும் துறைமுகம் போர்ட்டுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பொருள் இறக்குவாங்க, தூசியா இருக்கும், அப்போ இரும வரும். போர்ட்டுக்கு போனா இரும வரும், கக்குவான் இருமல், போர்டெல்லா பெர்டூசிஸ். சரியாப்பா? கக்குவான் இருமல்னா போர்ட்டுக்கு போனா தூசி இருக்கும், இரும வரும், அப்போ போர்டெல்லா பெர்டூசிஸ். சரியா? இப்போ அப்படியே இன்னொரு தடவை ரீசன் வைங்க. என்ன அப்படின்னா காச நோய் மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ், தொண்டை அழற்சி நோய் கோர்னி பாக்டீரியம் டிப்தீரியே, டிப் பண்ணி குடிச்சோம்னா தொண்டைக்குள்ள இறங்கும் தண்ணி, அப்ப கோர்னி பாக்டீரியம் டிப்தீரியே தொண்டை அழற்சி நோய். அடுத்து கக்குவான் இருமல்னா போர்டெல்லா பெர்டூசிஸ், போர்ட்டுக்கு போகும்போது தூசியா இருக்கும், அப்ப இருமல் வரும், கக்குவாங்க, இருமல் வரும், கக்குவான் இருமல் போர்டெல்லா பெர்டூசிஸ். இதுல பாருங்க, நுரையீரல் கல்லீரல் இது ரெண்டுலதான் டெஸ்ட் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இதுல எடுத்தோம் அப்படின்னா காச நோய் அப்படின்றது பாதிக்கப்படும் உறுப்பு நுரையீரல். சரியா? அடுத்து அப்படியே பாருங்க, ஹெப்பாட்டிட்டிஸ் ஏ அல்லது ஹெப்பாட்டிட்டிஸ் பி அப்படின்றது கல்லீரல் வீக்கம். சரியாப்பா? நுரையீரல் பாதிக்கப்படுறது என்ன அப்படின்னா நம்மளுக்கு காச நோய், அது வந்து பாக்டீரியாவால் ஏற்படுத்தக்கூடியது. சரியா? நுரையீரல் பாதிக்கிறது காச நோய், பாக்டீரியாவால் ஏற்படுத்தக்கூடியது. கல்லீரல் பாதிக்கிறது ஹெப்பாட்டிட்டிஸ் ஏ நோய், அது வந்து வைரஸால் ஏற்படுத்தக்கூடியது. சரியா? இப்போ அது பாருங்க, வைரஸால் ஏற்படுத்தப்படும் நீர்வழி நோய்கள். முத காத்து முடிச்சோமா, இப்ப நீர் பார்ப்போம்.
போலியோ மைலிட்டிஸ், போலியோ வைரஸ். இது ஞாபகம் வைக்கிறது ரொம்ப ஈஸிப்பா. சரியா? Polio myelitis, polio virus. Hepatitis A நோய், தொற்றக்கூடிய ஹெப்பாட்டிட்டிஸ், கல்லீரல் வீக்கம், அதான் மெயின். ஹெப்பாட்டிட்டிஸ் வந்துட்டாவே ஹெப்பாட்டிட்டிஸ் வைரஸ் தான். அதீத வயிற்றுப்போக்கு ரோட்டா வைரஸ், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதீத வயிற்றுப்போக்கு என்னன்னா ரோட்டா வைரஸ். இதுக்கு முன்னாடி புரோட்டா ஒண்ணு ஞாபகம் வச்சோம்லப்பா, பரோட்டிட்டிஸ். அது எதுக்கு ஞாபகம் வச்சோம்? பொண்ணுக்கு வீங்கி. இது பாருங்க, இது ரோட்டான்னு வருதா, பரோட்டான்னு வரும். இது பரோட்டா சாப்பிட்டா அதிகமா வயிற்றுப்போக்கு பயங்கரமா போகும். ஏன்னா கண்ட மணிக்கு சால்னா ஊத்தி பசஞ்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, காலையில அவ்வளவுதான், வயிற்றுப்போக்கு பயங்கரமா போகும். அப்ப பரோட்டா, அப்ப ரோட்டா வைரஸ் அப்படின்றது அதிக வயிற்றுப்போக்கு. நீங்க சிம்பிளா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா இதுதான். நுரையீரல் அப்படின்னா காசநோய், நுரையீரல் பாதிக்கிறது. ஹெப்பாட்டிட்டிஸ் அப்படின்னா கல்லீரல் வீக்கம். சரியா? அடுத்து பாருங்க, குடல் வந்து என்ன அப்படின்னா ரோட்டா வைரஸ் பா. ஏன்னா சாப்பிடுறது குடல்ல தானே போகும், புரோட்டா சாப்பிட்டோம்னா. அப்ப அதீத வயிற்றுப்போக்கு ரோட்டா வைரஸ் எதை பாதிக்கும் அப்படின்னா குடல். அடுத்தது பாருங்க, cholera, Vibrio cholerae. Typhoid Salmonella typhi, சிறுகுடலை பாதிக்கிறது சால்மனெல்லா டைஃபி. நீங்க இது ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். பாக்டீரியாவால் ஏற்படுத்தும் நீர்வழி நோய்கள். இதுல எது பாக்டீரியா எது வைரஸ்ன்றதை மட்டும் கொஞ்சம் பிரிச்சு படிச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய அட்டவணை. இதுல நம்மளுக்கு அடிக்கடி கேட்கறது என்னன்னா, பிறந்த குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய தடுப்பு மருந்து பிசிஜி. இது அடிக்கடி கேட்கிறது. பிறந்த குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய முதல் தடுப்பு மருந்து எது அப்படின்னா பிசிஜி. அடுத்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டது என்ன அப்படின்னா, தட்டம்மைக்கான தடுப்பூசி முதல் ஊட்டம் எப்ப கொடுக்குறாங்கன்னா 9 முதல் 12வது மாதங்கள், 12 மாதங்கள். அதாவது ஒரு குழந்தை வந்து ஒரு வயசு ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா, தட்டம்மை நோய் ஒரு வயசு வந்துச்சுன்னா குழந்தைய தட்டுல போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருந்தா 12 மாதம், 9 முதல் 12 மாதங்கள். சரியா? தட்டம்மை. அடுத்து பாருங்க, எம்எம்ஆர் இது கேட்டிருக்காங்கப்பா ப்ரீவியஸ் இயர்ல. மம்ஸ், மீசல், ரூபல்லா. இது 15 மாதங்கள் முதல் 2 வருடங்கள் வரை. சரியா? அது என்ன அப்படின்னா எம்எம்ஆர். இது 3 தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, இதுல இந்த பிசிஜி, எம்எம்ஆர் இது மட்டும் கேக்குறாங்க. இது பாருங்க, பிசிஜி அப்படின்னா பேசிலஸ் கால்மெட்டோ குயிரின். சரியா? இந்த மருந்து வந்து பிரான்ஸ் 1908 முதல் 1921 வரை 13 ஆண்டுகள்ல உருவாக்கப்பட்டது. மெயினா காச நோய்க்கான தடுப்பு மருந்துப்பா. அதான் குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய முதல் தடுப்பு மருந்து பிசிஜி. இது எதுக்கான தடுப்பு மருந்துனா காச நோய். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரெண்டு திரும்ப திரும்ப கேக்குறாங்க. சரியா? கொஸ்டின்ல, அதுவும் TNUSRBல திரும்ப திரும்ப இந்த கொஸ்டின் வருது. அடுத்து பாருங்க, டிபிடி அப்படின்னா என்னன்னா, இங்க பாருங்க, டிப்தீரியா போர்டலா பெர்டூசிஸ் டெட்டானஸ். இங்கிலீஷ்ல ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. டிபிடி அப்படின்னா டிப்தீரியா, போர்டலோ பெர்டூசிஸ், டெட்டானஸ். சரியா? அடுத்து பாருங்க MMR. MMR தடுப்பு மருந்து எதுக்கு அப்படின்னா மம்ஸ், மீசல்ஸ், ரூபெல்லாப்பா. இது இங்கிலீஷ்ல நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? தமிழ் மீடியமா இருந்தாலுமே இங்கிலீஷ்ல நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. மம்ஸ் அப்படின்னா என்ன பார்த்தோம்? பொண்ணுக்கு வீங்கி. மீசல்ஸ் அப்படின்னா தட்டம்மை, இது வந்து ரூபெல்லா. சரியா? இப்ப பாருங்க, நீங்க தமிழ்ல படிச்சீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். மீசல்ஸ் அதாவது மம்ஸ் அப்படின்றது பொண்ணுக்கு வீங்கி, அப்ப பொண்ணுக்கு வீங்கி தட்டம்மைன்னு படிக்கணும். நீங்க இங்கிலீஷ்ல கொஸ்டின் இருக்கும்லப்பா, சேமா தானே இருக்கும். அப்ப மம்ஸ், மீசல்ஸ், ரூபெல்லா இது மூணையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க டிடி பார், டிடி இங்க பாருங்க, டிடி வேற டிடி வேற. சரியா? குறில் கொடுத்திருக்காங்க பாருங்க, குறில் எழுத்து. சரியா? அப்போ டிடி அப்படின்னா ஆன்டிஜன் அல்லது ஒருங்கிணைந்த ஆன்டிஜன் அப்படின்னு அழைக்கப்படும். டிப்தீரியா, டெட்டானஸ் இது ரெண்டுக்குமான மருந்து. டிடின்றது எதுக்குன்னா டிப்தீரியாக்கும் டெட்டானஸ்க்குமான மருந்து, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து டிடி பா, டிடி இந்த டி ரெண்டுமே குச்சி டி நம்ம பாஷையில சொல்ல போனா. சரியா? குச்சி டி என்னன்னா டெட்டானஸ் டாக்சைட் பா அது பேரு. நம்ம எங்கேயாச்சும் கீழே விழுந்துட்டோம், இரும்புல ஏதாச்சும் அடிபட்டுருச்சுன்னா டிடி இன்ஜெக்ஷன் போடுவாங்கன்னாங்கல்ல, அது இந்த டிடி தான். சரியா? டிடி கிடையாது. டிடி வந்து டிப்தீரியா டெட்டானஸ்க்கு. ஆனா டிடி எதுக்கு அப்படின்னா டெட்டானஸ் டாக்சைடு. சரியாப்பா? பாக்டீரியாவோட நச்சு இது. Right, okay. அடுத்து பாருங்க டேப், இதான் மெயின். டேபுக்கான தடுப்பு மருந்து எதுக்குன்னா ஃபர்ஸ்ட் டைஃபாய்டு. இந்த டி வந்து டைஃபாய்டு, பேராடைஃபி ஏ, பேராடைஃபி பி இது மூணுக்குமான தடுப்பு மருந்து. நீங்க இங்கிலீஷ்ல தயவு செஞ்சு படிச்சு வச்சுக்கோங்கப்பா. தமிழ் மீடியமா இருந்தாலும் இங்கிலீஷ்ல படிச்சு வச்சுக்கோங்க. இந்த ஒரு கான்செப்ட் மட்டும், மிச்சம் எதுவுமே இங்கிலீஷ்ல படிக்க வேணாம், தமிழ்லயே படிங்க. இந்த ஒரு கான்செப்ட் மட்டும் நீங்க இங்கிலீஷ்ல படிச்சு வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. சரி, இன்னும் ஒரு சில பாக்ஸ் கொஸ்டின் பார்ப்போம். HIV நோயானது ஃபர்ஸ்ட் அமெரிக்கால ஹட்டாய் அப்படின்ற இடத்துல 1981ல கண்டறியப்பட்டுச்சு. பாக்ஸ் முக்கியமான பாக்ஸ். சரியாப்பா? 1986ல தான் இந்தியாலேயே முதல் பாதிப்பு தமிழ்நாட்டுல கண்டறியப்பட்டுச்சு. அப்போ HIV கண்டுபிடிக்கப்பட்டது எப்பனா 1981. இது வந்து 1986ல தமிழ்நாட்டுல தான் இந்த எய்ட்ஸ் பாதிப்பு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டறியப்பட்டுச்சு. சரி, இந்த எய்ட்ஸ் பாதிப்புக்கான தடுப்பூசி பேர் என்னப்பா? RV 144. மறந்துடாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானதுப்பா. எய்ட்ஸ் நோய்க்கான தடுப்பூசி என்னன்னா RV 144. இன்னொன்னு காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு, அது சேர்த்தாப்புல நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். என்ன அப்படின்னா போலியோ இருக்கு பாத்தீங்களா, போலியோக்கான தடுப்பு மருந்து சால்க்குப்பா. சரியா? போலியா ஏதாச்சும் நம்மகிட்ட வித்தாங்க அப்படின்னா சாக்க போட்டு அவங்கள தூக்கிட்டு போயிடணும், தூக்கிட்டு போய் அட்டி அட்டி அடிச்சிடணும் போலியா வித்தாங்க அப்படின்னா. சரியா? அப்ப சால்க் அப்படின்றது போலியோக்கான தடுப்பு மருந்து. RV 144 அப்படின்றது எய்ட்ஸ் நோய்க்கான தடுப்பு மருந்து. சரியா? அது ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. போலியோக்கு என்னப்பா? போலியோக்கு சால்க் அப்படின்ற தடுப்பு மருந்து, ஹெச்ஐவிக்கு RV 144 அப்படின்ற தடுப்பு மருந்து. அடுத்து பறவை காய்ச்சல் ரொம்ப முக்கியம், H5N1 அதுதான்ப்பா இந்த வைரஸ் பேர். சரியா? H5N1 அப்படின்னா என்னன்னா பறவை காய்ச்சல், மறந்துடாதீங்க.
ரைட். இந்த நோயான வெளிப்பாடு இதெல்லாம் தேவையில்ல. நீங்க இதோட பாக்ஸ்ல மெயின் கண்டென்ட் என்ன அப்படின்னா H5N1, அதுதான் பறவை காய்ச்சல். வேணா கூடுதலா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 1996ல தெற்கு சீனா ஹாங்காங்ல ஃபர்ஸ்ட் கண்டறியப்பட்டுச்சு. 1997ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மனுஷன்ல இந்த பறவை காய்ச்சல் கண்டறியப்பட்டுச்சு. சரியாப்பா? H1N1னா பன்றி காய்ச்சல், H5N1னா பறவை காய்ச்சல். இது அடிக்கடி கேக்குறாங்கப்பா. சரியா? H1N1 அப்படின்னா பன்றி காய்ச்சல், H5N1 virus அப்படின்னா பறவை காய்ச்சல். அடுத்தது பாருங்க, இது வந்து என்னன்னா டெங்கு காய்ச்சலுக்கானதுப்பா. டெங்கு காய்ச்சலுக்கான மருந்து என்ன அப்படின்னா பப்பாளி, நிலவேம்பு. இந்த ரெண்டும் எதுக்கு அப்படின்னா இந்த டெங்கு காய்ச்சலுக்காக கொடுப்பாங்க. இது வந்து டெங்கு காய்ச்சல் வந்துச்சு அப்படின்னா ரத்த தட்டுக்களோட எண்ணிக்கை குறையும். அதான் மெயின், பிளட் பிளேட்லெட்ஸோட எண்ணிக்கை குறையும். சோ அதை வந்து நம்ம சரி பண்றதுக்காக நிலவேம்பு கஷாயமும் பப்பாளியும் இது ரெண்டும் நம்ம பப்பாளி இலையும் காய வச்சு குடிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு பிளட் பிளேட்லெட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ டெங்கு காய்ச்சலுக்கான மருந்து எது அப்படின்னா பப்பாளி, நிலவேம்பு கஷாயம். இது ரெண்டும் முக்கியமானது. நீங்க கூடுதலா ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, அதாவது டெங்கு காய்ச்சல் அப்படின்றத எலும்பு முறிப்பு காய்ச்சல்னு சொல்லுவாங்க. சரியா? எலும்பு முறிப்பு காய்ச்சல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டைபாய்டை வந்து குடற்காய்ச்சல்னு சொல்லுவாங்க. டைபாய்டு குடற்காய்ச்சல், குடற்காய்ச்சல். சரியா? இப்போ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? இப்ப டையை கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கழுத்துல இருந்து கீழே வகுறு வரையும் அந்த டைல் தொங்கும், குடல் வரையும் டை தொங்கும். நம்ம கழுத்துல டை கட்டணும் அப்படின்னா அப்ப குடல் காய்ச்சல். சரியாப்பா? டை கழுத்துல கட்டணும் அப்படின்னா குடல் வரையும் தொங்குமா? அப்ப டைபாய்டு குடற்காய்ச்சல். டெங்கு வந்து எலும்பு முறிப்பு காய்ச்சல். இப்ப எலும்பை தட்டணும்னு வச்சுக்கோங்க, டெங்கு டெங்குன்னு சவுண்டு கேட்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, டெங்கு. சரியா? எலும்பு முறிப்பு காய்ச்சல்னா டெங்கு காய்ச்சல். சரியா? டைபாய்டு அப்படின்னா குடற்காய்ச்சல். அவ்வளவுதான், ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிற வேண்டியதான். இந்த பாருங்க, உலக சுகாதார தினம் ஏப்ரல் 7. சரியாப்பா? நல்ல சுகாதாரமான உணவு சாப்பிட்டா தான் நம்மளுக்கு ஏப்பம் வரும், இல்லாட்டி ஒரு மாதிரி இருக்கும். சரியா? அப்ப சுகாதாரமான உணவு சாப்பிட்டா ஏப்பம் வருமா? அப்ப உலக சுகாதார தினம் ஏப்ரல் 7, தோனி நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உலக மலேரியா தினம் ஏப்ரல் 25. சரியாப்பா? இப்போ சுகாதார தினம் ஞாபகம் வச்சீங்கன்னா அப்படியே அதோட சேர்ந்தாப்ப மலேரியா தினமும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உலக மலேரியா தினம் ஏப்ரல் 25. அடுத்து உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் 1, வருஷ கடைசியோட முத நாள்பா. சரியா? வருஷ கடைசியோட முத நாள் என்னது? உலக எய்ட்ஸ் தினம். அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. டிசம்பர் 1 இல்லாம வருஷ கடைசியோட முதல் நாள் என்னது? உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் 1. உலக காச நோய் தினம் மார்ச் 24. காச நோய்னா இருமிட்டே இருப்பாங்களே 24 மணி நேரமும். சரியா? மார்ச் பண்ணி போகும்போது, அதாவது நடந்து மார்ச் பண்ணி போகும்போது 24 மணி நேரம் இருமிக்கிட்டே இருந்தாங்கன்னா உலக காச நோய் எதிர்ப்பு தினம். சரியா? சரி, ரைட், அவ்வளவுதான்ப்பா. சோ முக்கியமான பாக்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து வரக்கூடிய வீடியோஸ்ல இன்னும் ஒரு சில முக்கியமான பாக்ஸ் இருக்கு, அதையும் நம்ம தொடர்ச்சியா பார்க்கலாம். நன்றி.